அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒன்றல்ல இரண்டல்ல, சரியாக ஏறத்தாழ 600 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய மிக முக்கியமான நாள் இந்த நாளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் அந்த நாள் எப்படி சிறப்பாக அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாது 5 ரூபாய் போதும், 5 அல்ல 21 அல்ல 51 தலைமுறை சாபம் நீங்கும், குபேர யோகம் உண்டாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது உறுதியாகவே தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாடு, மகாலய அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் கிடைப்பதோடு மட்டுமல்லாது சரியாக ஏறத்தாழ 600 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய மிக முக்கியமான நாளாக இந்த மகாலய அமாவாசை பார்க்கப்படுகிறது. இந்த நாளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நாளில் தவறாமல் உறுதியாகவே தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்துமே நீங்கி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும். அதிலும் குறிப்பாக மிக கடினமாக உழைத்தாலும் பணம் நிறைவாக சம்பாதித்தாலும் கூட அவற்றை சேமிக்க முடியவில்லை என்று பல சிக்கல்களையும் சிரமங்களையும் சந்தித்து வரக்கூடியவர்களுக்கு உறுதியாகவே அதிலிருந்து நல்ல மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கும் வழிபாடாக இந்த தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய அமாவாசை, மகாலய அமாவாசை விரத வழிபாடு அமைந்திருக்கிறது. அன்றைய தினத்தில் சூரிய உதயம் காலை 6:19 மணிக்கும் சூரிய அஸ்தமம் மாலை 6:20 மணிக்கும் நடைபெறுகிறது. திதி நேரம் 21, 22 ஆகிய நாட்களில் 21 மதியம் துவங்கக்கூடிய திதி 22 மதியம் வரை நீடிக்கிறது. எனவே இந்த தருணத்தில் அமாவாசை, மகாலய அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் தங்களுடைய வாழ்வில் பல நல்ல மாற்றங்கள் உறுதியாக உண்டு. அதிலும் குறிப்பாக முன்னோருடைய சாபம், பித்ரு தோஷம் நீங்கக்கூடிய வகையில் இந்த வழிபாடானது மேற்கொள்ளப்படுகிறது. ஒரு வருடத்திற்கு 365 நாட்கள் இருக்கும் போது அதில் 96 தடவை இந்த வழிபாட்டை மேற்கொள்வது மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். 96 தடவை வழிபாட்டை செய்ய முடியவில்லை என்றாலும் கூட குறைந்தது அமாவாசை தினங்களிலாவது மேற்கொள்ள வேண்டும். அப்படியும் மேற்கொள்ள முடியவில்லை என்றால் மிக முக்கியமான 3 அமாவாசையான தை, ஆடி மற்றும் புரட்டாசி அமாவாசை என்று சொல்லக்கூடிய இந்த மகாலய அமாவாசை, இந்த 3 வழிபாடுகளில் இந்த 3 தினங்களிலாவது இந்த விரத வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். அப்படியும் முடியவில்லை என்றால் மறந்தவனுக்கு மகாலயம் என்று ஒரு வழக்கு மொழியும் உள்ளது. குறைந்தது இந்த ஒரு நாளிலாவது நிச்சயமாக முன்னோரினுடைய ஆன்மா சாந்திக்காக இந்த வழிபாட்டை நிச்சயமாக தவறாமல் மேற்கொள்ள வேண்டும். அப்படி மேற்கொள்வதால் தான் நிறைந்த நன்மை உங்களை தேடி வரும். மேலும் குறிப்பாக முன்னோரின் சாபம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் பித்ரு தோஷம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் நிச்சயமாக கிடையாது. ஏனென்றால் நமது முன்னோர்கள் நமக்கு சாபம் கொடுப்பார்களா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. அப்படி இருக்கும்போது அது சாபமாகவோ தோஷமாகவோ இருக்காது. முன்னோர்களின் வருத்தம் என்பது சொல்வதுதான் யதார்த்தமான உண்மை. முன்னோர்களின் வருத்தம் நமது மீது இருக்கலாம். ஏனென்றால் நாம் இப்படி செய்ய வேண்டும் என்று நினைத்தோம், ஆனால் அவன் இப்படி செயல்படுகிறானே என்ற வருத்தம் இருக்கலாம். அந்த வருத்தம் நீங்குவதற்காக தான் இந்த வழிபாடு நிச்சயமாக மிக பெரிய அளவில் பக்கபலமாக அமைகிறது. இது அனைத்து மதங்களிலுமே பின்பற்றப்படுகிறது. கிறிஸ்துவ மறைப்படி கல்லறை திருநாள் என்று ஒரு நாள் கொண்டாடுகின்றனர். முன்னோர்களின் ஆன்ம இளைப்பாறுதல் பெறுவதற்காக, அவர்களின் ஆன்மா சாந்தி அடைவதற்காக அவர்கள் முறைப்படி அந்த முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்கின்றனர். அதுபோன்றுதான் எந்த மதமாக இருந்தாலும் அவர்களுடைய முன்னோரின் முக்கியத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒன்றாக தான் இந்த வழிபாடு அமைந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக மகத்துவமானது மகாளய அமாவாசை. ஏனென்றால் முன்னோரின் வழிபாட்டை மேற்கொள்வதற்கு உகந்த சிறந்த நாளாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக இந்த நாளில் சூரிய கிரகணமும் இந்த வேளையில் வருகிறது. இரவு வேளை என்பதால் சூரிய கிரகணத்தினால் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் கிரகணத்தினால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் சற்று கவனத்துடன் இருப்பது உறுதியாகவே நல்லதாக அமையும். பல சிக்கல்களையும் சிரமங்களையும் தவிர்க்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். இது மட்டுமல்லாது இந்த வேளையில் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதற்கு மகாளய அமாவாசை சிறந்த நாளாக பார்க்கப்படுவதோடு அதற்கு முன்னதாக வரக்கூடிய 15 நாட்களும் மகாளய பட்சம் முழுவதுமே சிறப்பானதாக பார்க்கப்படுகிறது. இந்த வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் உறுதியாகவே நம்மளுடைய வாழ்வில் செல்வம் அதிகரிக்கும், புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம் போன்றவை நிறைவாக கிடைக்கும். பகையற்ற வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் அனைவருடனும் நண்பராகவும் உறவுகளாகவும் பழகக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உண்டு. கல்வி, பெயர், புகழ் போன்றவை நிறைவாக உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக இந்த முன்னோர் வழிபாடான மகாளய அமாவாசை விரத வழிபாட்டின் பலனாக அமைந்திருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே சமயம் இந்த வழிபாட்டை ஆடம்பரமாக மேற்கொள்ளக்கூடாது. ஆடம்பரங்கள் அனைத்தையும் தவிர்த்து எளிமையான முறையில் மேற்கொள்வது நிறைந்த பலனை கொடுக்கும். அமாவாசை வழிபாடு, அமாவாசை விரதத்திற்கு பிறகு, இந்த மகாலய அமாவாசைக்கு பிறகு நவராத்திரி துவங்குகிறது. நவராத்திரி வழிபாடும் மிக சிறப்பான பலன்களை தங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் பல தலைமுறை இருக்கக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி செய்யும். அதிலும் குறிப்பாக 5 ரூபாய் போதும் 51 தலைமுறை சாபம் நீங்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான பலன்கள் உங்களை தேடி வரும். தாத்தாவுக்கு தாத்தா, தாத்தாவுக்கு தாத்தா என பல வகையில் வரிசையாக இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களும் அனைத்து வருத்தங்களும் அனைத்து சாபங்களும் நீங்கி மிக சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வருடத்தில் எத்தனையோ அமாவாசைகள் வந்தாலும் மிக முக்கியமானதாக மூன்று அமாவாசை பார்க்கப்படுகிறது. தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை. இந்த ஆடி அமாவாசையில் பித்ருலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு வருகின்றனர் முன்னோர்கள். மகாலய அமாவாசையிலிருந்து முன்னோர்கள் பூலோகத்திலே தங்கிவிடுகின்றனர். பிறகு தை அமாவாசையில் மீண்டும் அவர்கள் பித்ருலோகத்திற்கு செல்கின்றனர். இப்படி மிக முக்கியமான அமாவாசையாக இந்த மூன்று அமாவாசைகள் பார்க்கப்படுவதால் அந்த மூன்று அமாவாசைகளிலும் நிச்சயமாக தவறாமல் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாது முன்னோர்கள் இருக்கக்கூடிய இந்த வேளையில் அவர்கள் செல்லும் இடத்திற்கு ஒளியாகவும் இருக்கக்கூடிய வகையில்தான் இடைப்பட்ட காலத்தில் தீபாவளி, கார்த்திகை உள்ளிட்ட பல பண்டிகைகளும் இந்த வேளையில் கொண்டாடப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது மறந்தவனுக்கு மகாலயம் என்ற ஒரு வழக்கு மொழியும் உண்டு. மற்ற அமாவாசைகள் தவறவிட்டாலும் தை அமாவாசை நிச்சயமாக ஆடி அமாவாசை போன்றவற்றில் விரதம் மேற்கொள்ளவில்லை என்றாலும் மகாலய அமாவாசையில் கடைபிடிப்பதால் நல்ல மாற்றம் உங்களை தேடி வரும். தென்புலத்தார் வழிபாட்டிற்கு பிறகுதான் இறை வழிபாடு என்று சொல்லப்பட்டதிலிருந்து இந்த வழிபாட்டின் முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். அது மட்டுமல்லாது பகவத்கீதை, மகாபாரதம் உள்ளிட்ட அனைத்து புராணங்களிலும் இந்த மகாலய அமாவாசையின் முக்கியத்துவமானது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கருட புராணத்திலும் கூட மகாலய பட்சத்தின் போது சாந்தியை சிரத்தை மேற்கொள்வதால் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கருட புராணத்திலும் இது குறிப்பிடப்பட்டிருப்பது சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் இந்த பித்ரு வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளும் போது நம் மனதில் ஒரு சந்தேகம் யதார்த்தமாக எழலாம். ஏனென்றால் மறுபிறவி என்பது ஒன்று உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் நமது முன்னோர்கள் தாத்தாவோ தாத்தாவுக்கு தாத்தாவோ அல்லது அப்பாவோ போன்றவர்கள் மறுபிறவி எடுத்திருப்பார்களே, அப்படி எடுத்திருக்கும் போது இந்த முன்னோர் வழிபாட்டை செய்வது சரியா என்று கேட்டால் நிச்சயமாக பெண்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய பித்ருக்களின் வழிபாடு நிச்சயமாக வீணாகாது. ஏனென்றால் பித்ருக்கள் இந்த வேளையில் அவர்கள் மறுபிறவி எடுத்திருந்தாலும் கூட பித்ரு தேவதையின் ஆசீர்வாதம் நிறைவாக கிடைக்கும். பித்ரு தேவதையின் அருளும் ஆசீர்வாதமும் நிறைவாக கிடைப்பதால் பல சிரமங்கள் தங்களுடைய வாழ்வில் இருந்து உறுதியாகவே விலகக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கும். எனவே பித்ரு தோஷம் என்பது உறுதியாகவே நீங்கும் என்பதை திட்டவட்டமாக உணர்ந்து கொள்ள முடியும். யார் இந்த வழிபாட்டை செய்யலாம் என்றால் தாய் தந்தை இல்லாத ஆண்கள் செய்ய வேண்டும். குழந்தை, அதே சமயம் கணவர் இல்லை என்றால் பெண்கள் செய்யலாம். அதே சமயம் சகோதரர் அல்லது கணவர் இருக்கும் போது பெண்கள் இந்த தர்ப்பண வழிபாட்டை நிச்சயமாக மேற்கொள்ளக்கூடாது. இந்த வழிபாட்டை யார் வேண்டுமானாலும் விரதமிருந்து அன்றைய தினத்தில் மற்றவர்களுக்கு தங்களால் இயன்ற உதவியை செய்யலாம். அதனால் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனால் தர்ப்பண வழிபாட்டை கொடுப்பதில் மட்டும் சற்று கவனத்துடன் இருங்க. அதே சமயம் என்னால் இந்த முன்னோர் வழிபாட்டை செய்ய முடியவில்லை, ஆனால் என்னால் முடிந்த உதவிகளை நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்றால் நிச்சயமாக அது உங்களுடைய வாழ்வில் புண்ணியங்களை அள்ளி கொடுக்கும். ஏனென்றால் கர்ணன் தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே பல தானங்களை கொடுத்திருந்தான். ஆனால் முன்னோர்களின் வழிபாடு அன்னதானம் என்பதை அவன் கொடுக்கவில்லை. எனவேதான் சொர்க்கத்திற்கு சென்றாலும் கூட கர்ணனின் பசி நீங்காத வகையில் சில சிரமத்தை சந்தித்தான். அதற்கு பிறகுதான் அவன் அதை உணர்ந்து மீண்டும் 15 நாட்கள் மட்டும் பிறவி எடுத்து இந்த மகாலய பட்ச காலத்தில் பூமிக்கு வந்து அவனால் முடிந்தவரை அன்னதான உதவியை கொடுத்துவிட்டு பிறகு பூலோகத்திலிருந்து சொர்க்கலோகம் செல்கிறார் கர்ணன். இதுபோன்று மகத்துவமானது இந்த மகாலய அமாவாசை தர்ப்ப விரத வழிபாடு. அதே சமயம் அன்னதானம் செய்வதும் மகத்தான புண்ணியத்தை அள்ளி கொடுக்கும். எனவே அன்னதானம் செய்வதையும் தவறாமல் செய்யுங்கள், நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். இது மட்டுமல்லாது கார்மீக பித்ருக்கள் என்று சொல்லக்கூடிய கார்மீக பித்ருக்களாக இருக்கக்கூடிய பெரியப்பா, சித்தப்பா, மாமன், மைத்துனர், உங்களது ஆசிரியர், குரு, நண்பர்கள் என அனைவருக்குமே இந்த பித்ரு தோஷத்தை நீக்கக்கூடிய வகையில், கார்மீக பித்ருக்கள் தோஷத்தை நீக்கக்கூடிய வகையில், கார்மீக பித்ருக்களின் வருத்தத்தை நீக்கக்கூடிய வகையில் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அதுவும் நல்ல பலனை நிச்சயமாக இந்த மகாலய அமாவாசையில் செய்வதால் நிறைவாக கிடைக்கும். இந்த அமாவாசை விரத வழிபாட்டை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்றால், அன்றைய தினத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி நீர்நிலைக்கு சென்று எள்ளும் நீரும் இறைத்து முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுப்பதன் மூலம் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது இந்த தர்ப்பணம் முடித்ததற்கு பிறகு உங்களால் குறைந்தபட்ச உதவியை மற்றவர்களுக்கு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது மிக சிறந்த பரிகாரமாக அமைவது உறுதியாகவே 5 ரூபாய் போதும். 51 தலைமுறை தோஷம் நீங்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் 5 ரூபாய்க்கு ஒரு பிஸ்கட்டாவது வாங்கி காகத்திற்கு வையுங்கள். காகத்திற்கு உணவளிப்பது மிக பெரிய அளவில் தோஷங்களை நீக்கி நன்மையை அள்ளி கொடுக்கும். உங்களால் உணவளிக்க முடியவில்லை என்றாலும் 5 ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய ஏதேனும் உணவுப் பொருட்களை வாங்கி வையுங்கள். மிக சிறப்பான மாற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது 5 ரூபாயில் 51 தலைமுறை தோஷம் நீங்கக்கூடிய வகையில் அன்னதானம் மேற்கொள்ளக்கூடியவர்கள் உறுதியாகவே அதனுடன் சேர்த்து 5 ரூபாய் எள் முட்டாயையும் வாங்கி கொடுங்கள். அதனால் மிக சிறப்பான பலன் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே கிடைக்கும். அது மட்டுமல்லாது பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுங்கள். உங்களால் இயன்றவரை மற்றவர்களுக்கு அரிசி, வாழை உள்ளிட்டவற்றை தானமாக கொடுங்கள். அப்படி கொடுப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் மனநிறைவையும் ஏற்படுத்தி கொடுப்பதோடு இந்த 600 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய மிக முக்கியமான நாளில் மிக சிறப்பான மாற்றத்தை சந்திப்பதோடு மட்டுமல்லாது 5 ரூபாயில் 51 தலைமுறை வருத்தம் நீங்கி உங்களுடைய வாழ்வில் குபேர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களை தேடி வரும்.